தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரம் இந்த வாரம் கிட்டத்தட்ட திருவாரூர் தொகுதியில், குறிப்பாக கலைஞர் அவர்கள் பிறந்த ஊரான திருவாரூர் தொகுதியில் இதுவரை கூடாத கூட்டம் விஜய் அவர்களுக்கு வந்துள்ளது. திமுகவின் கோட்டை என்று கூறி வந்த திருவாரூர் தொகுதி முழுவதும் தற்பொழுது விஜய் அவர்களது ஒட்டுமொத்த ஆதரவுகளை பெற்றிருப்பதால் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விஜய் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய நாள் வெகு விரைவில் கிடையாது என்பதை இதன் மூலமாக நம்மால் பார்க்க முடிகிறது. கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறுமா? ஏன் மாறக்கூடாது? உங்களுக்கு மட்டும்தான் ஓட்டுக்கள் விழ வேண்டும் என்று சட்டமா என்ற கேள்வியையும் நம்மால் கேட்க முடிகிறது. தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் கூறுங்கள் கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறாது என்று. இப்பொழுதே கூட்டி நீங்கள் ஒட்டுமொத்த பயத்தையும் வெளிப்படுத்துவதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் சமூக ஊடகங்களில் பகிரப்படுவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் பல்வேறு விமர்சனங்கள் விஜய் அவர்கள் மீதும் எதிர்க்கட்சியினர்கள், அதாவது ஆளும் கட்சியினர்களும் சில எதிர்க்கட்சியினர்களும் முன்வைக்கிறார்கள். சீமான் போன்றவர்கள் கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறாது என்று கூறி வருகிறார். இதற்கு முன்னால் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வந்த சீமான் அவர்கள் தற்பொழுது நமக்கு பெட்டி கிடைக்காது, தேர்தல் நேரத்தில் இரு கட்சியினர்களிடமும் பணத்தை பெற முடியாது, வசூல் செய்ய முடியாது, நன்கொடை என்ற பெயரில் தேர்தல் செலவிற்காக மக்களிடம் உண்டியல் பணத்தை பெற முடியாது என்ற கவலையில்தான் சீமான் அவர்கள் இப்படி கதறுகிறார் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் கருணாநிதி அவர்கள் பிறந்த ஊரான திருவாரூர் தொகுதி முழுவதும் தற்பொழுது விஜய் அவர்களது தொண்டர்கள் சூழ்ந்து இருப்பதையும், இதற்கு முன்னால் திருச்சியில் நடைபெற்ற கூட்டத்தை விட தற்பொழுது பிரச்சாரத்தில் அதிக அளவு கூட்டம் வந்திருக்கிறது என்றால் அது திருவாரூர் தொகுதிதான் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. நாகை போன்ற தொகுதிகளிலும் தற்பொழுது மிகப்பெரிய அளவிலான பிரச்சாரங்கள் மூலமாக மக்களை தன் வசப்படுத்தியுள்ளார் தலைவர் விஜய் அவர்கள். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியும், கலைஞர் ஊரிலேயே தற்பொழுது வெற்றியை முதலாவது வெற்றியை பதிவு செய்துவிட்டார் விஜய் அவர்கள். திருச்சியிலும் வெற்றி, கே என் நேரு அவர்களது ஒட்டுமொத்த ஆட்டமும் திருச்சியில் முடிந்தது. திருவாரூர் தொகுதி கலைஞரின் கோட்டை என்று கூறி வந்தார்கள். அதுவும் தற்பொழுது திமுகவிற்கு சறுக்கலாகவே மாறிவிட்டது. இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் பிரச்சாரத்திற்கு செல்லும் பொழுது திமுக மிகப்பெரிய அளவிலான சிக்கலையும் தோல்வியையும் தழுவும் என்பதில் துளி அளவு கூட மாற்று கருத்து கிடையாது.